Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அவுட்டிங் கிளம்பியாச்சுங்க. வெளியில் ஒரு ஒர்க்கு ஒன்று இருக்குது. ஸோ பார்த்துட்டு வரணும். அதனால் கிளம்பியாச்சு. ஸோ பஸ்ஸுக்காண்டி வெயிட்டிங்க. பஸ் இன்னும் வரல. பஸ்ஸு நம்ம எதிர்பார்க்குற டைமில் வந்துட்டு, எக்ஸ்பெக்ட் பண்ணுற டைமில் வந்துட்டு வராதுங்க. அது எப்பயுமே எங்கேயுமே ஒன்று உண்டு. அது வந்து நம்ம சும்மா எங்கேயுமே போகாமல் இருக்கிற டைமில் பஸ்ஸு வந்து கரெக்டான டைமுக்கு வந்துட்டு வரும், போகும். ஆனால் நம்ம எங்கேயாவது நம்ம போகணும் அப்படின்னா சாதனையாக சோதனையாக அந்த டைமுக்கு வந்துட்டு பஸ்ஸே வரவே வராது. இது நான் நிறைய டைம் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு பண்ணியிருக்கிறேன். இந்த அனுபவம் உங்களுக்கும் இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுங்கள். இது ரொம்ப டென்ஷனாகும் எனக்கு வந்து அந்த டைமில். ஸோ ஓகேங்க, எப்படியோ பஸ் பிடிச்சி நம்ம வந்துட்டு வந்தாச்சு. வந்து நம்ம வர வேண்டிய பிளேஸுக்கு வந்துட்டு வந்தாச்சு. நான் ஆம்புலன்ஸ்லாம் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. எஸ், ஆமாம், நம்ம வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஒருத்தரை பார்த்துட்டு நம்ம வந்து போகணும். ஸோ அதனால் வந்தாச்சு. வந்தேன், பார்த்தேன், பார்த்தாச்சு. அதை நம்ம வந்துட்டு வீடியோவெல்லாம் ஷூட் பண்ணலை. அங்கெல்லாம் ரொம்ப கச்ச கச்சன்னு ரொம்ப க்ரௌடாக இருக்கும். சரி ஓகே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் அதில் வந்துட்டு ஷூட் பண்ணல. ஸோ இதை மட்டும்தான் வந்துட்டு எடுத்தேன். போயிட்டு பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். எங்கே சாப்பிட்டேன்னா அம்மா உணவகத்தில் தான் வந்துட்டு சாப்பிட்டேன். இது ரொம்ப நாள் ஆசை அங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. சரி ஓகே சாப்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஸோ நல்லா தான் இருந்தது. ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லாவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே ஓகே சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் கொஞ்சம் சூடாக இருந்ததால் சாப்பிட முடிஞ்சது. சூடு ஆறிட்டதுனால சாப்பிட வந்துட்டு முடியாது. இதை பார்த்தோன்னே எனக்கு hostal ஞாபகம் வந்துடுச்சுங்க. நான் வந்துட்டு 9த்துலேருந்து 12த்து காலேஜ் ஃபுல்லாக எல்லாமே hostal தான் வந்து. ஸோ இதை பார்த்தோன்னே, இந்த சாப்பாடை பார்த்தோன்னே hostal ஞாபகம் தான் வந்தது. சாப்பாடு எவ்வளோ பெருசாக மொந்த மொந்தையாக பெருசு பெருசாக தான் இருக்கும். ஸோ அதை சாப்பிட்டு தான் நாங்கள் வந்து தான் வளர்ந்தோம், படித்தேன். சாப்பாட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தோம் அப்படின்னாக்கா படிக்க முடியாது. பசிக்கு சாப்பிட்ணும், ருசிக்கு சாப்பிடக்கூடாது. ஸோ ருசிக்கெலாம் சாப்பிட்டோம்னா வீட்டில் தான் சாப்பிட்ணும். ஹோட்டல் ஓரளவு அதுலேயும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கணும். இப்போலாம் நிறைய என்னென்னமோ ஆட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்துட்டு பெஸ்ட்டு கிடையாது. ஹோட்டலுமே நம்மளுக்கு one of the most best அப்படின்னாக்கா வீட்டில் தான். வீட்டு சாப்பாடு தான். கஞ்சி சாதமாக இருந்தாலும் வீட்டு சாப்பாடு தான் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் வீட்டு சாப்பாடை ரொம்பவே நான் மிஸ் பண்ணேன் வந்துட்டு. அம்மா சாப்பாடு, அம்மா சூப்பராக செம்மையாக சமைப்பாங்க. ஸோ ஒரு ரசம் கூட்டி போட்டாலும் சரி, சின்னதாக ஒரு தக்காளி தொக்கு வச்சாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பாட்டுக்கு அடிக்ட் சொல்லலாம் எங்கள் அம்மாவுடைய சாப்பாட்டுக்கு. எல்லாத்துக்குமே அம்மாவோட சாப்பாடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் எனக்கும் எங்கள் அம்மா சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்.
இந்த சாப்பாடை பார்த்தோன்னே எனக்கு அந்த hostal ஞாபகம் தான் வந்துச்சு. ஸோ அதான் உங்கள்கிட்ட வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் hostal சாப்பாடு வந்துட்டு அவ்வளோக்கெல்லாம் வந்துட்டு நல்லா இருக்காதுங்க. வந்துட்டு ஒரு 2000 2000 2500 பசங்களுக்கு வந்துட்டு சமைக்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு அங்கே ஒர்த்துஃபுல்லாலாம் எதிர்பார்க்க முடியாது வந்துட்டு. ஏதோ அந்த நேரத்துக்கு டைமுக்கு பசிக்கு நம்மளுக்கு சாப்பாடுன்னு ஒன்று கிடைக்குதா, ஸோ அவ்வளோதான். அதை வச்சுட்டு என்ன தான் நம்ம வந்துட்டு ஓட்டணும். நான் அதை டீட்டெயில்டாக உங்கள்கிட்ட வந்துட்டு அப்புறம் வந்துட்டு சொல்கிறேன் எப்படி என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப ஸ்ட்ரகிள், ரொம்ப கஷ்டப்பட்டேன் வந்துட்டு. hostel லைஃப்பை பார்த்தாவே எனக்கு அப்படியே ஏன்டா hostel போய் ஜாயின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபீல் ஆகும், அந்தளவுக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். சுவிட்ச் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.